ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரிவாளுடைய மகிமைகளில் பி. சுவாமிநாதன் சாருடைய புஸ்தகத்துலேருந்து பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி அது மாதிரி ஒரு இன்சிடெண்ட் தான், இறந்தவரை மீண்டும் உயிர்ப்பித்த அதிசயம். இந்த காரடையான் நோம்புனுடைய கண்டினியூஷனாகவே இந்த மாதிரி ஒரு டாபிக் வந்திருக்கு. ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும்னு சொல்லுவா அந்த காலத்தில். நம்ம பென்சில் கொடுக்காத, பேனா கொடுக்காத, ரப்பர் கொடுக்காத அப்படின்னே அந்த குழந்தைகளை சொல்லி வளர்க்குறோம். நம்ம குழந்தைகள் என்ன பண்ணாலும் பொறுத்துக்க முடியறது. ஆனால் பிரத்தியார் குழந்தை ஏதாவது பண்ணினா நம்மளுக்கு தாங்க முடிய மாட்டேங்கிறது. அந்த ஒரு மனசு பக்குவம் வந்து நம்மளுக்கு வரலை. ஏன்னா முன்னாடி அந்த ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருந்தால் ஒரு 10 பசங்க இருக்கும் வீட்லேயே. அப்போ வெளியே பசங்க வந்து விஷமம் பண்ணுறது வந்து ஒரு பெரிய ஒரு மேட்ராகவே அவளுக்கு தெரியாது. என்ன அப்படின்னா, இப்போ எதுக்கு இதை நம்ம இது மாதிரி ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி ஒரு சாமிநாதன் சார் கொடுத்துருக்காரு அப்படின்னா, மகான்களுடைய அவதாரம்னு பார்த்தோம்னா கூட அவ வந்து அவளுக்குன்னு எதுவுமே பண்ணின்றது கிடையாது இல்லையா? நம்மளுக்காக தானே, நம்மளுடைய நிலைமையை உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்கு தானே சமஸ்த லோகா சுகினோ பவந்துன்னு சொல்லிட்டுன்னு இந்த லோகக்ஷேமத்துக்காக அவ வந்து தன்னுடைய ஒரு ஞான சக்தியினால் மக்களுக்கு ஒரு என்ன பண்ண முடியுமோ தங்கனால அருள் அனுகிரகத்தை கொடுத்துட்டு வரா. தீராத வியாதியாக இருக்கட்டும், தீராத துன்பமாக இருக்கட்டும், அந்த தூய பக்தியோட அந்த குரு அருளும் திரு அருளும் இருந்ததுன்னா அவளுடைய அந்த தவ வலிமையினால் எல்லாமே சால்வ் பண்ண முடியும். அதுதான் அந்த உண்மையான பக்தி. குழந்தை பேர் இல்லாதவாளுக்கு குழந்தை பேர் அருளக்கூடிய அந்த விதியின் பலனால் துர்மரணத்தை அடைந்த ஒரு அந்த பக்தர்கிட்ட கூட காலனை விரட்டி காலசம்ஹார மூர்த்தியாக கூட அவனால் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கதை. மகாபெரிவா வந்து சாக்ஷாத் ஒரு சிவ அம்சம். நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அவர் என்றைக்குமே தன்னை வந்து சிவஸ்வரூபமாக காமிச்சுன்றதே கிடையாது, காமாட்சி ஸ்வரூபமாக காமிச்சுன்றதே கிடையாது. எல்லாம் காமாட்சி பார்த்துப்பா, எல்லாம் காமாட்சினால நடந்தது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா ஒரு அனுகிரகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மகான். அதான் உண்மையான குருவருளும் திருவருளும் இருந்ததுன்னா, பக்தி நன்னா இருந்ததுன்னா, தூய பக்தியாக இருந்ததுன்னா விதியை அந்த விதியை கூட மாற்ற முடியும் அப்படிங்கிறது தான் இந்த கதை. என்னன்னா, நரசிம்மன் அப்படிங்கிறவர் மடத்தில் வேலை பண்ணிட்டு இருந்தார். ஒரு கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கக்கூடிய அக்கௌண்ட்ஸ் அதெல்லாம் பார்த்துக்கக்கூடிய ஒரு பர்சனாக அவர் மடத்தில் இருந்தார், வேலை பார்த்துட்டு இருந்தார். பேர் தான் அக்கௌண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கிறதுன்னு பேர். ஆனால் நிறைய நேரம் பெரிவாளுடையே தான் இருப்பார். நரசிம்மன் அப்படி பெரிவாளுடையே தான் எப்போதும் சதா சர்வ காலமும் தன்னுடைய பக்தியை செலுத்திண்டு இருப்பார். அந்த பெரிவாளோட அவர் இருந்துட்டார்னு வச்சுக்கோங்களேன், நரசிம்மனுடைய கண்ணிலேருந்து தண்ணி வந்துட்டே இருக்கும். அப்படி ஒரு பக்தி பெரியவா மேலே. அவன் ஒய்ஃபு பேர் ராஜேஸ்வரி. அப்படி ஒரு கலையான முகம், அப்படி ஒரு மகாலட்சுமி ஸ்வரூபமாக அந்த அம்மா இருந்தா. அந்த அம்மாவை பெத்தா அப்படின்னு எல்லாரும் செல்லமாக கூப்பிடுற அளவுக்கு மடத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு, அந்த அம்மா வந்தாலே வந்து நின்னாலே போகிறோம், ஆட்டோமேட்டிக்காக கை கூப்ப தோணும் அத்தனை தொண்டர்களுக்கும். அப்படிப்பட்ட ஒரு லட்சணமான ஒரு முகம் நரசிம்மனுடைய ஒய்ஃபு ராஜேஸ்வரிக்கு. அவளுடைய பிறந்த ஊர் வந்து விழுப்புரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மரகதபுரம் அப்படிங்கிற ஒழுக்கை வில்லேஜ் அப்படின்னு அவர் சுவாமிநாதன் சார் எழுதியிருக்கார். அதில் மரகதபுரம்ன்ற அப்படிங்கிற இடத்துல ஒழுக்கை அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் அந்த அம்மா பிறந்தாகும் அவாத்து. இவர் நரசிம்மன் வந்து மடத்திலேயே இருக்கிறதுனால இந்த அம்மா அந்த ஒழுக்கை மரகதபுரத்தில் இருந்திருப்பான், விழுப்புரத்தில் அவங்க அங்கே இருப்பாங்க. இங்கே இந்த நரசிம்மர் வந்து ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் ஒய்ஃபை போய் பார்ப்பார். ஒய்ஃப் வந்து எப்பெல்லாம் டைம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் இங்கே வந்துடுவான் மடத்துக்கு பெரியவாளை. அதுவும் ஏகாதசினா கண்டிப்பாக அந்த ராஜேஸ்வரி அம்மா மடத்தில் தான் இருப்பாள். இப்படி தான் அவள் தன்னோட லைஃப்பை நரசிம்மனும் ராஜேஸ்வரி அம்மாவும் தன்னுடைய வாழ்நாளை ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தான். 1992 நடந்த ஒரு இன்சிடென்ட் இது. அப்போ தான் இந்த 12 வருஷத்துக்கு ஒரு நடுவில் வரக்கூடிய எவ்ரி 12 இயர்ஸ்க்கு ஒரு தடவை வரக்கூடிய மகாமகம் 1992 கும்பகோணத்தில், இப்போ கூட மாசி மகம் போச்சு இல்லையா, அந்த மகாமகம் வந்து 1992 நடக்க போகுது. என்ன நடந்தது நாளை தொடர்ந்து நம்ம இதனுடைய கண்டினியூஷனை பார்க்கலாம்.